நம்ம MM Cookingல என்ன பார்க்க போகிறோம்னா, கிராமத்து சுவையில் ஒரு நெத்திலி கருவாடு குழம்பு. வாங்க எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். கருவாடு எடுத்து நெத்திலி கருவாடு நல்லா தலையோட எடுத்துட்டு நல்லா இப்படி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா நம்ம சுடு தண்ணி ஊற்றி கழுவி எடுக்கணும். சுடு தண்ணி ஊற்றினா தான் இதில் இருக்க மண்ணெல்லாம் நம்மளுக்கு கீழே வந்துடும். கருவாடை கழுவுறதுக்கு முதல்ல நம்ம சுடு தண்ணி வச்சுக்கலாம். சுடு தண்ணி நல்லா காஞ்சிடுச்சு. அதை எடுத்து இப்போ நம்ம அந்த கருவாடோட ஊற்றி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ஊறினோன்னா நம்ம கழுவிக்கலாம். நல்லா ஒரு 2 கழுவு கழுவிட்டு மொச்சை ஒரு 2-3 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம அதில் வேக வச்சுக்கலாம். மூடி போட்டுருவோம். வாட்டுக்கு வேகட்டும். நம்ம மொச்சை நல்லா வெந்துருச்சு. வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு இதில் நம்ம குழம்ப தாளிச்சிடலாம். ஒரு 50 கிராம் புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். கருவாட்டு குழம்புனால கொஞ்சம் காரசாரமாக தான் இருக்கணும். அதுக்கு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைக்கிறோம்ல அந்த குழம்பு மிளகாத்தூள். குழம்பு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த புளியில் சேர்த்துக்கங்க. இது சின்ன ஸ்பூன் தான், ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து, கொஞ்சமாக சேர்த்துங்க. ஏன்னா கருவாட்டு குழம்பு உப்பு பார்த்துட்டு கூட நம்ம போட்டுக்கலாம். போட்டு ஒரு கை தக்காளி போட்டு நம்ம இந்த குழம்ப கரைச்சிக்கலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். கருவாட்டு குழம்பு மீன் குழம்புக்கெலாம் நம்ம நல்லெண்ணெய் தான் சேர்ப்போம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வடகம் தாளிச்சிக்கலாம். கூடவே கொஞ்சோண்டு சோம்பு, கொஞ்சம் வெந்தயம், அதான் நம்ம இது கூட சேர்த்து தாளிச்சு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தட்டி வச்ச பூண்டு, நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். கூடவே இந்த இருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். இது கூடவே நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், மொச்சை, கருவாடெலாம் போட்டு வைக்கல குழம்பு செம சூப்பராக இருக்கும். இந்த வேக வச்ச மொச்சையை அது கூட சேர்த்துக்கலாம். அந்த கத்திரிக்காயும் அந்த மொச்சையும் போட்டு நல்லா வதக்கிட்டோம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க குழம்ப சேர்த்துக்கலாம். அது கூட இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். கத்திரிக்காய் மொச்சை எல்லாம். கருவாடு சுடு தண்ணி ஊற்றி கழுவி எப்படி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி க்ளீனாக கழுவிக்கோங்க கருவாடு. இப்போ கருவாடை நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். நெத்திலி கருவாடு குழம்பு நல்லா சூப்பராக இருக்கும். கருவாடு போட்டு ரொம்ப வேக வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம சுடு தண்ணியில் கழுவிட்டதுனால கொஞ்சம் ஒரு கொதி கொதிச்சதுனாலே போதும். அந்த சூட்லேயே அது வெந்துடும். சூப்பராக இருக்கும் நெத்திலி கருவாடு. இந்த கத்திரிக்காய் மொச்சை இதெல்லாம் போட்டு வச்சோம்னா கருவாட்டு குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த கருவாடு போட்டிருக்கோம். ஒரு கொதி, ஒரே ஒரு கொதி வரட்டும். நம்ம அந்த தட்டை போட்டு நம்ம அதில் மூடிக்கலாம். நம்மளோட நெத்திலி கருவாடு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் அடுப்பில் இந்த மாதிரிலாம் குழம்பு வச்சுருந்தாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மேலே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.